பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜீசஸ், அதாவது Jesus Christ பாலு தம்பிக்கு உன்னையெல்லாம் நான் வந்து திட்டி பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. உன்னைய பேசணும்னு எனக்கு தேவையும் கிடையாது. நீ எனக்கு ஒரு துரோகமும் பண்ணதும் கிடையாது, நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ணதும் கிடையாது. என்ன என்னால் உன் மகளை டாக்டருக்கு படிக்க வைக்க என்னால் முடியாது. ஏன்னா நீ விரலுக்கு மிஞ்சின வீக்கத்தில் இருக்க. என்னால் வந்து Jesus Christ கிறிஸ்து பாலு தம்பி உன் மகளை டாக்டருக்கெல்லாம் என்னால் படிக்க வைக்க சக்தி கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் உதவி செய்ய முடியும், அதுக்கு மேலே என்னால் முடியாது. சரி, ஏன்னா விசுவாசிக்கிறவங்க நடக்கும் அடையாளங்களாகனா பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷையில பேசுவார்கள், சாவுக்கு கொடுத்தாலும் அது சேதப்படுத்தாது, அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் கையில் வைப்பார்கள், அப்புறம் சொஸ்தமாவார்கள், அதாவது சர்ப்பங்களை எடுப்பார்கள். இதெல்லாம் விசுவாசிக்கிறவனுக்கு அடையாளம் இருக்குது. அதனால் நிறைய அடையாளத்தை பார்த்து யாரையும் நம்புறது யாரும் நம்பக்கூடாதுன்றது எனக்கு கஷ்டமான விஷயம். அதனால் அவ்வளவு பெரிய உதவி வந்து என்னால் செய்ய முடியாது. இப்போ நீ போகிற பாதையில் வெள்ளிக்காசு கொட்டி கிடக்கு. அதனால் என்ன செய்ய, உன் மகளை வந்து நல்லபடியாக டாக்டர் படிக்கிற வேலையை பாரு. என்னைய வஞ்சி அந்த வேலையை பார்க்காத, என்னைய திட்டி காட்டி கொடுத்து அந்த வேலையை பார்க்காத. அங்கே நானே ரெக்கமெண்ட் பண்ணுறேன், பாலு தம்பி மகன் வந்து டாக்டர் படிக்கணும், வெள்ளிக்காசை போட்டு படிக்க வையப்பா. உன் மகளுக்கு எதை செய்யறியோ அது மாதிரி என்ன செய்ய, பாலு தம்பி மகளுக்கும் செய்ய. ம் இப்போ நான் இருக்கேன், எனக்கு பிள்ளை ஊட்டியா எவனுக்கு நான் நான் வாழ போகிறது கிடையாது, மண்டைக்காக வாழ்கிறேன். சரி ரைட்டு. அதுக்காக இப்படி என்னை திட்டினீங்கன்னா இப்போ என்ன ஆகுது, முகத்துறை ஓ முகத்துறை தான் கிழியுதே தவிர, இப்போ இவ்வளவு நாள் நான் வந்து பொறுமையாக இருந்ததுக்கு இப்போ நீ என்னை திட்டி போடுற வீடியோ அதில் என்ன ஆகுது? ஆ நான் இது வரைக்கும் உன்னை நான் திட்டல, திட்டி போடுற, நான் என்ன செய்யறது? ம் நீயா வந்து உன் முகத்தை வந்து உண்மையை காட்டுற. ம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக முதல்ல டாக்டருக்கு படிக்க வச்சுக்க. ஒரு நாள் உனக்கும் வில்சனுக்கும் ஃபைட் நடந்துச்சு. ரெண்டு பேரும் பேசும்போது நான் கான்ஃபரன்ஸில் தான் இருந்தேன். அன்னைக்கே தெரியும் நீ யாருன்னு. உன் முகம் வேறொரு முகத்தை நான் அதில் பார்த்தேன். ரிக்கார்டு என்கிட்ட இருக்கு, ஆனால் எந்த ரிக்கார்டு எனக்கு போட்டு யாரையும் துன்புறுத்தணுன்றது எனக்கு தேவை கிடையாது. நீ காலுக்கு விழுந்த சொல்லுசன்னுக்கு உன் நண்பன் அன்றைய எதிரி, இன்றைய உன் நண்பன் வில்சன். அன்னைக்கு உனக்கு எதிரி, இன்னைக்கு உனக்கு நண்பன், நண்பன் தான் அப்படின்னு. அதனால என்ன செய்ய, அன்னைக்கு மண்டி போட்ட, ம் அது எனக்கு தெரியும். இப்போ வீரவசனம்லாம் பேசாத. ம் நான் பெரிய ரவுடின்னா அதனால ஓ மரியாதை தான் குறையும். ம் என் வீட்டுக்கு வந்துடாதான் நான் பெரிய ரவுடின்னு நீ சொல்கிற, அதனால என்ன ஆகுதான், அந்த பக்கம் வெள்ளிக்காசு உனக்கு வர்றது வந்து தடைபடும். ம் ஏன்னா நீ ஒரு ரவுடியா இருக்க அப்படின்ட்டு கொடுக்காம விட்டா வெள்ளிக்காசு போயிருங்கயா. உன்னையெல்லாம் போய் நான் வீட்டுக்கு வந்து நான் பேசணும், எனக்கு என்ன விஷயம் இருக்கு? உன்னைய பேசணும், உன் பிள்ளைகள்லாம் இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அதெல்லாம் வந்து நல்லா ப்ரேயருக்கு வந்தீங்க. உங்களை வந்து நான் பேசுனது எனக்கு என்ன இருக்குது? அதுதான் நான் பெரிய ரவுடி அப்படின்னு உன் தரத்தை நீ ஏன் குறைக்கிற? என்னைய நீ மிரட்டுறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா என்கிட்ட இருந்து உனக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கள சொல்லுசன்னுக்கு மார்க்கெட்டு பார்த்தியா, உனக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் கொடுக்குறோம். ம் சொல்லுசனுக்கு இப்போ மார்க்கெட்டு டாப் லெவலில் இருக்குது. நானே சொல்கிறேன் சொல்லுசனே, உன் மார்க்கெட்டை மலிவாக்கிறாத. ஏன்னா இருபத்தோரு ஏக்கர் வாங்கினதை காட்டணும். ம் இருபத்தோரு ஏக்கரையும் எல்லா பயிலுக்கும் சுற்றி காட்டணும் கூட்டுக்கு போய். அதில் யாரையும் கொண்டு புதைச்சி வச்சுருந்தோம்னா அதை தோண்டி வெளியே கொண்டு வரணும். அப்புறம் இது அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நாலு வீடு நான் வந்து பொம்பளைகளுக்கு வச்சுருக்கேன்ல, அதை பூரா உனக்கு தான் தெரியும் சொல்யூஷன். நீ தான் எல்லாருக்கும் காட்டி கொடுக்கணும்.
ஏன்னா அவன் வீடியோ போட்டிருக்காங்க, அது உண்மை நீ நிரூபிக்கணும். அடுத்து அதனால நீ ரொம்ப மலிவா போயிடாத. குறைஞ்சபட்சம் உன்னால முடிஞ்சது ஒரு நாற்பது லட்சம் கேளு அவங்ககிட்ட, உனக்கு செய்வாங்க. ஏன்னா மாதம் மாதம் உனக்கு உதவி செய்யறேன்ட்டாங்க. எப்படியும் ஒரு இருபது மாசம்னா மாதம் ரெண்டு லட்ச ரூபான்னா நாற்பது லட்ச ரூபா கடன் அடைச்சிக்கலாம். ம் ஏன்னா கோவிந்தை வந்து ஒரு நான் அந்த கோவிந்து அவன் என்ன செஞ்சான், ஒரு நாற்பது லட்ச ரூபா கடனுக்கு வெள்ளிக்காசுக்கு சிங்கி அடிச்சிருக்கான். ம் சிங்கி அடிச்சு அவன் ஏன் கடன் அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கிறான். ஆனால் உங்கள் இளைப்பாறுதலுக்கு நான் பயன்படுறேன் பார்த்தியா, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் அதாவது நீங்கள் வளர்றதுக்கு நான் ஒரு கருவியாக இருக்கேன் பாரு. ம் நீயா இருக்கட்டும், பாலு ஜீசஸ் கிறிஸ்ட் பாலோ தம்பி, ஜீசஸ் கிறிஸ்ட் பாலு தம்பி, அப்புறம் சொல்யூஷன், நீங்கள் எல்லாம் முன்னேறதுக்கு நான் எப்படி இருக்கேன் பாரு. சா உங்கெல்லாம் வாழ வைக்கிறேன் பாரு. ம் அதில் நீங்கள் இங்கே வைக்கிறீங்கடா, வஞ்சி நீங்கள் வாழ்றீங்க பாரு. ம் சூப்பர்ல. நான் உங்களை வையணும்னு எனக்கு தேவையே கிடையாது. ம் உங்களை திட்டி எனக்கு என்ன என்ன லாபம்? ம் ஒரு லாபம் கிடையாது, ஆவி தான் குறையும். எனக்கு என்னத்துக்கு? ம் உங்களுக்கு லாபம் இருக்கு என்னால். ம் இப்போ கோவிந்துக்கு என்னால் லாபம் இருக்கு, ஜீசஸ் கிறிஸ்ட் பாலு தம்பிக்கு என்னால் லாபம் இருக்கு. அடுத்து சொல்யூஷன் நீ தான் ரொம்ப கிரேட்டு. ஏன்னா நீ அவங்களுக்கு கிடைச்சேன்னு வச்சுக்க, கிடைச்சிட்ட. அன்னைக்கு பாலு தம்பிக்கு ஜீசஸ் கிறிஸ்துக்கு நீ எதிரி, இன்னைக்கு அந்த ஜீசஸ் கிறிஸ்துக்கு நீ வந்து பங்காளி. உன் காலில் இப்படிலாம் வந்து பாதத்தை நக்கினேன்னு உனக்கு தெரியும். நக்குங்க, எண்ணம் செய்யுங்க. அதனால உங்க சண்டையத்தை நான் விலக்கி சொல்றேனே தவிர உன்னைய நான் ஒன்றும் தாக்கி பேசல. பாலு தம்பி, உன் வீட்டுக்கு வரணும்னு எனக்கு தேவையும் கிடையாது. நீ நல்லா இருந்து இந்த வீடியோ போடுறேன். ம் ஏன்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்கல்ல, சொல்லி சொன்னோம் நீங்களும். அதனால உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். உன் மகளை நல்லபடியாக என்ன வச்சுக்க, படிக்க வச்சுக்க. ம் ஏன்னா ஒரு கோழி வந்து என்ன செய்யும், பிள்ளைய வளர்ந்துட்டா அது எல்லாம் சட்டைக்குள்ளே வைக்க முடியாது. அது மாதிரி நீங்களாம் பெரிய இப்போ கூரை ஏறி கூவிக்கிருக்க, சேவலை போய் சட்டன்ற மனவாட்டிக்குள்ளே வைக்க முடியுமா? கூரை ஏறி கூவிட்ட. நீ என்ன செய்ய, ஒரு கோழியை சட்டையை உருவாக்கி குஞ்ச பொறி, ம் அதை செய்ய.
பிசாசை துரத்தி நவமான வாசை வீசி சாவுக்கு சாப்பிட்டா சேதப்படுத்த அந்த அளவுக்கு வந்து சர்ப்பங்களை எடுத்து ஏதேசத்தின் மேல் கை வச்சு சுகமாக்கி எல்லா அற்புதத்தையும் செஞ்சு நீ தேவனுடைய ஆதிகால தேவனுடைய சபையை கட்டிடு. ம் அப்படிப்பா கட்டு. நான் காலகாலத்தில் வேஸ்டா என்ன செய்யாத, பிரயோஜனமாக்கு. உன் கஷ்டம் நிறையா இருக்கு உனக்கு. கடைசியாக கூட நான் நாற்பதாயிரம் ரூபா உனக்கு உதவி செஞ்சேன், வெறும் ஐநூறுரூவா கொடுத்தேன்ற நாற்பதாயிரம் ரூபா வரை உனக்கு உதவி செஞ்சுருக்கான். கடைசியாக அந்த வண்டி டாடா ஏசிக்கு பின்னாடி பாக்ஸ் போடுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் கேட்டு வாங்கினேன் இல்லை, ம் திருப்பி கொடுத்துட்றேன்ற. ம் மேதினத்துக்கு வந்து அதில் லாபம் பார்த்து அதில் நீதி செய்கிறேன்ற வந்து சபையில் இருக்க யாருக்கும் எந்த நீதியும் செய்யலை, அது கிடக்கட்டேன். ஆனால் நீ வந்து கிரேட் நீதிமானப்பா. ம் நீங்களாம் வந்து பயங்கரமான ஆவிக்குரியவங்க. நாங்கள்லாம் வந்து பாவிகள். நான்லாம் பாவி, நீ எல்லாம் ஜீசஸ் கிறிஸ்து. அது நல்லாரு. உன் வீட்டில் வந்து உன்னைய பார்க்க முடியும் எனக்கு ஒரு அவசியம் கிடையாது ராஜா, தேவையும் கிடையாது. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நான் யாருக்கும் பேசுறது இல்லை அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இதையும் பேசலைன்னாலும் அது நல்லா இருக்காது. ம் நீயும் சொல்லு சொல்லு சண்டை போட்டதை நான் காதில் கேட்டவன். ம் அதுக்கப்புறம் இப்போ நீங்கள்லாம் உண்மை, நீங்கள்லாம் உண்மை, ஒன்றுக்குள்ள ஒன்று, ஜீசஸ் கிறிஸ்துக்குள்ள ஒரே சரீரம். ம் அதனால் சொல்யூஷனுக்கு ஒன்று சொல்கிறேன், மலிவாக போய் போயிடாத, உனக்கு நிறையா தெரியும் ம் அப்படின்றது அவங்களுடைய கணிப்பு. அதனால் என்ன செய்ய, உன் காஸ்ட்லியை குறைச்சிடாத ராஜா. ஆமாம், உனக்கு இருக்கிற தகுதியை நீயே குறைச்சிக்கிறாத, அவ்வளோ நான் சொல்லுவேன். ஆ வெள்ளிக்காசு ஆ அங்கே பையில. ம் இங்கே இங்கே வந்தீங்கன்னா தேவாக்கினி சபை எச்சி காசு கூட கிடைக்காது. அதனால் சொல்யூஷனுக்கு என்ன சொல்கிறேன், வெள்ளி காசு எப்பவும் எங்க பையிலே, சரி வெள்ளி காசு எப்பவும் எங்க பையிலே. ஆமா, காட்டி கொடுக்குறாள் காட்டி கொடு, கூட்டி கொடுக்குறாள் கூட்டி கொடு. என்ன செய்ய வேணும்னா என்ன செய்ய, என்னைய பேசி லாபம் அடைகிறன்றது போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அதாவது யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு மாதிரி நீ நீ அண்ணன் உனக்கு லாபம் தான். நீ அண்ணனே கிடையாதுடா, எனக்கு எது இருந்தாலும் உனக்கு லாபம் தான். எப்படி பார்த்தீங்களா? ம் என்னைய மாதிரி உலகத்தில் ஒரு மனுஷன் கிடப்பானா? The great Jesus Christ Balu தம்பி, ஆ என்னைய மாதிரி ஒருத்தன் கிடப்பானா உனக்கு? எப்படி கிடைச்சிருக்கேன் பாரு. நீ எனக்கு வஞ்சாலும் உனக்கு ஆயிரம் பொண்ணு, அண்ணேன்னு சொன்னாலும் ஆயிரம் பொண்ணு. சூப்பரியா, உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தகுதியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு மாதிரி உன் மனசுக்கு நான் செத்தாலும் ஆயிரம் பொண்ணு தான். நீ நீ அண்ணேண்டு பாசமா சொன்னாலும் ஆயிரம் பொண்ணு தான் தம்பி. அதனால வாழ்க வளமுடன். உன் மேல டாக்டர் படிக்கிற வேலையை பாரு. சொல்யூஷன், உன் காட்டுல வெள்ளிக்காசு மலை ம் புளியுது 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 புளியட்டும் புளியட்டும். ம் நன்றி, வணக்கம்.